இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் சின்னதாக ஒரு காய்கறி அறுவடை பண்ணலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சோளக்காட்டுக்கு ஓரமா அந்த தண்ணி போகிற வாய்க்கால் கரையில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, கேரட்டு, பீட்ரூட் இந்த மாதிரி விதைகளை ஊனி வச்சிருந்தோம். அதில் முள்ளங்கி எல்லாமே ஓரளவுக்கு பெருசாகவே வளர்ந்து வந்துருச்சு. முள்ளங்கி செடிகள் பெருசாக வளர்ந்து வந்திருந்தாலும் ஒரு சில முள்ளங்கி கிழங்குகளை மட்டும் அறுவடை பண்ற ஸ்டேஜில் இருக்கு. வாய்க்கால் கரையில் ஒரு 30 முள்ளங்கி விதைகளுக்கு மேலே ஊனி வச்சிருந்தோம். அதில் ஒரு 25 விதைகளுக்கு மேலே முளைச்சி இந்த மாதிரி நல்லா பெருசாக வளர்ந்து வந்துருச்சு. இந்த எல்லா முள்ளங்கி கிழங்குகளையுமே ஒரே டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்க போறது கிடையாது. அப்பப்போ நமக்கு குழம்புக்கு தேவையானப்ப அறுவடை பண்ணி நம்ம சமைச்சா போதும். இந்த முள்ளங்கி எல்லாமே நல்லா ஆழமா மண்ணுக்குள்ள இறங்கி இருந்ததுல கிழங்கு எல்லாமே ரொம்ப நீளமா இருந்ததுங்க. இந்த முள்ளங்கி கிழங்குகளை அறுவடை பண்றப்போ எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்ததுங்க. ஏன் தெரியுமா? இதுக்கு நாமளே விதை போட்டு அப்பப்போ கரெக்டான சமயத்துல தண்ணி பாய்ச்சி பராமரிச்சு இந்த கிழங்குகளை இப்போ நாமளே அறுவடை பண்ணி சமைச்சு சாப்பிட்றப்போ இருக்கிற மகிழ்ச்சி ரொம்பவே அதிகங்க. அப்புறம் இந்த முள்ளங்கி கிழங்குகளுக்கு மேல் பகுதியில் வளர்ற இந்த தலையை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கீரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனா நாங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது கீரையா பயன்படுத்தினதே கிடையாது. இது எப்படி ப்ராப்பரா சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு யாருக்கோ தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காவை அறுவடை பண்றதுக்காக கத்திரிக்காய் செடிகளுக்கு போயாச்சு. நாம எல்லாருமே கத்திரிக்காய் சமைச்சு சாப்பிட்டுருப்போம். இந்த மாதிரி கத்திரி செடியில இருக்க அந்த பழங்களை ஒரு சில பேர் பார்த்திருக்கவே மாட்டீங்க. கத்தரி செடியில 1-2 காய்கள் தப்பி போயிருக்கும். நாம அதை பார்க்காம விட்டுருப்போம். அந்த காய்கள் எல்லாமே பெருசா முத்தி போய் இந்த மாதிரி பழங்களா பழுத்துருங்க. இந்த கத்திரி பழங்களை கையில எடுத்து பாக்குறப்போ அச்சசல வாழைப்பழத்தை பாக்குற மாதிரியே இருக்கு. அதை விட வாழைப்பழமே தோத்துரும் போல அந்த அளவுக்கு மஞ்சள் கலர்ல பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. அதுக்காக இதை வாழைப்பழம் மாதிரி சாப்பிடலாம் முடியாது. இந்த பழுத்து போயிருக்க பழத்துக்குள்ளார எக்கச்சக்கமான விதைகள் இருக்கும். அந்த விதைகளை நம்ம மறுபடியும் நாற்று விட்டு நம்ம வயலுக்குள்ளார நட்டு வச்சுக்கலாங்க. இந்த கத்தரி பழத்துக்குள்ளார எக்கச்சக்கமான விதைகள் இருக்கும். அந்த விதைகள் எல்லாத்தையுமே தனியா பிரிச்சு எடுத்து அதுக்கு மேல சாம்பல் எல்லாத்தையுமே தூவி விட்டு இந்த மாதிரி காய வச்சிருக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த விதைகளை சேகரிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம வயல்ல பாத்தீங்கன்னா அந்த கத்திரிக்காயை உற்பத்தி பண்ணிக்கலாம். இந்த கத்தரி செடிகள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசத்துக்கு மேல நம்ம வயல்ல இருந்தது. நம்ம கத்திரிக்காய்கள் இது வரைக்கும் நம்ம வெளியே வாங்கவே கிடையாது. நம்ம வயல்லேயே அறுவடை பண்ணி சமைச்சுக்கிட்டு இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு இந்த கத்திரிக்காய்களை அறுவடை பண்றது இந்த வருஷத்தோட கடைசி இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா செடியில இருக்க காய்கள் எல்லாமே ஓரளவுக்கு அறுவடை முடியிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. செடிகளுமே பாத்தீங்கன்னா இலைகள் எல்லாமே பழுத்து கீழே கொட்டிக்கிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் வெயில் காலம் வேற வந்துருச்சு. இதுக்கப்புறம் அந்த செடியில இருக்க பூக்கள் எல்லாமே சீக்கிரமா வெயில்னால கொட்டி போயிருங்க. இந்த வாட்டி கத்திரிக்காய்களை அறுவடை பண்ணக்குள்ள பச்சை கலர்ல நல்லா நீளமா இருக்கக்கூடிய அந்த பச்சை கத்திரிக்காய் எல்லாமே அறுவடை ஆகிருக்கும். நமக்கு இந்த டைம் கிடைக்காதுன்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருந்தேன். எதிர்பாராத விதமா செடியில பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பச்சை கத்திரிக்காய் இருந்தது. நம்ம வயல்ல பச்சை கத்திரிக்காய் மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஊதா கலர், வெள்ளை கலர், இந்த மாதிரி கலர் கலரா இருந்தது. நான் ஏன் இந்த பச்சை கலர் கத்திரிக்காய் மட்டும் குறிப்பா சொன்னேன் தெரியுமா? இந்த பச்சை கத்திரிக்காயோட டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இந்த டைம் அறுவடை பண்ணக்குள்ள இந்த வெள்ளை கத்திரிக்காவை தவிர ஒரு 2-3 வகையான கத்திரிக்காய்கள் நிறையவே கிடைச்சது. அப்படி இந்த காய்கள் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட்டு வந்துட்டே இருக்கப்போ வயல்ல இந்த ஒரு கத்திரிக்காய் செடி மட்டும் ரொம்பவே சின்னதா இருந்தது. இதுல காய்கள் ஏதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு யதார்த்தமா விலக்கி விட்டு பார்த்தேன். இதுல எக்கச்சக்கமான காய்கள் இருந்ததுங்க. குறிப்பா சொல்ல போனா மற்ற செடிகள்ல இருந்ததை விட இந்த ஒரு கத்திரிக்காய் செடியில இருந்த காய்கள் ரொம்பவே அதிகமா இருந்தது. வயல்ல இருக்க கத்திரிக்காய் செடிகள்ல ஓரளவுக்கு எல்லா செடிகளுமே இலைகள் எல்லாமே பழுத்து போய் கீழே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2-3 செடிகள் மட்டும் நல்லா பச்சையா இருக்குங்க. ஒருவேளை இந்த வெயில் காலத்துல நம்ம சமைக்கிறதுக்கு அந்த 2-3 செடிகள்ல இருந்து நமக்கு ஒரு சில காய்கள் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. நம்ம வயல்ல இருக்க கத்திரிக்காய் செடிகள்ல அறுவடை பண்ணதுல ஒரு 1 கிலோக்கு மேல அதிகமான காய்களே நமக்கு கிடைச்சது. நமக்கு கிடைச்ச இந்த கத்திரிக்காயை வச்சு இன்னும் ஒரு 2-3 குழம்பு சமைக்கிறதுக்கு தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்ததா மரத்து மேல படர்ந்து கிடக்கிற இந்த கள்ளி அவரைக்காவை அறுவடை பண்றதுக்காக போயிருந்தோங்க. அங்க போய் பாக்குறப்போ வெயில் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால ஒரு சில பிஞ்சுகள் இந்த மாதிரி வதங்கி போயிருச்சு. மரத்துக்கு மேல மட்டும் இல்ல, கீழேயுமே கொஞ்சம் அவரைக்காய் கொடிகள் படர்ந்து கிடக்கு.
அங்கேயும் போய் தேடி பார்க்குறப்போ அதுல ஒரு காய்களை கூட நம்மளால பார்க்க முடியலங்க. இந்த கள்ளி அவரைக்காவை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா இந்த சீசனோட அறுவடை எல்லாமே முடிஞ்சிருச்சு. கொடியில ஒரு சில அவரைக்காய்கள் நல்லா முத்தி போயிருந்தது. இந்த முத்தி போயிருக்க அவரைக்காய் எல்லாமே விதையா மாறினதுக்கு அப்புறமா எடுத்து பத்திரமா சேகரிச்சு வச்சுக்கணுங்க. நம்ம சேனல்ல இந்த கள்ளி அவரைக்காவோட வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதோட விதை கிடைக்குமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு விதை கொடுக்கறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா விதை உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம வயல்ல விதைகள் அந்த அளவுக்கு கிடையாதுங்க. இந்த விதைகளை பத்திரமா சேகரிச்சு வச்சு இந்த வெயில் காலம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம வயல்ல ஊனி நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. அடுத்ததா நம்ம தக்காளி அறுவடை பண்ண போறோம். தக்காளின்னு பொறுத்த வரைக்கும் நம்ம வயல்ல தக்காளி செடி ஒன்றும் அதிகமாக கிடையாது. ஒரு 3 செடிகள் மட்டும் இருக்குங்க. இந்த 3 செடிகள்லயே ஓரளவுக்கு நமக்கு வீட்டு தேவைக்கு தக்காளி கிடைச்சிருங்க. அப்படி ஒரு சில டைம்ல கிடைக்காது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா வெளியே மார்க்கெட்ல வாங்கிப்போம். அதே மாதிரி இந்த செடிகளுமே சரி, இந்த தக்காளி காய்களுமே சரி நல்லா செழிப்பா கொஞ்சம் ஹெல்த்தியா தான் இருந்தது. இந்த டைம் நம்ம தக்காளி அறுவடைக்கு தேடும் போது ஒரு 2 செடிகள்ல பார்த்தீங்கன்னா தக்காளி சுத்தமா கிடையாது. மூணாவது செடிகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தக்காளிகள் கிடைச்சதுங்க. இந்த மூணாவது தக்காளி செடியில அறுவடை எல்லாமே முடிகிற ஸ்டேஜில் இருக்குங்க. ஏன்னா செடிகள் எல்லாமே பெரும்பாலும் எல்லாமே காஞ்சு போயிருச்சு. அப்புறம் அந்த தக்காளியோட சைஸுமே பார்த்தீங்கன்னா சின்னதாகிடுச்சு. செடியில எந்த அளவுக்கு தக்காளி கிடைச்சதோ அது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட்டு அப்படியே அடுத்தது பச்சை மிளகாய் பறிக்கிறதுக்காக வந்தாச்சு. இந்த தக்காளி செடிகளை கொஞ்சமா இப்ப மறுபடியும் நம்ம நாற்று விட போறோம். அதை ஒரு வீடியோவா உங்களுக்கும் அப்டேட் பண்ணிடுறேங்க. இந்த மிளகாய் பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் யூஸ் பண்ற சமையலுக்கு கண்டிப்பா தேவை. அதனால வயலை சுத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான மிளகாய் செடிகளே இருக்குது. அதனால தப்பி தவறி கூட அந்த பச்சை மிளகாயை பறிச்சு நம்ம சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிட்றப்போ பயங்கரமா காருங்க. அப்புறம் இந்த பச்சை மிளகாயை பார்க்கறப்போ எனக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகத்துக்கு வருது. இந்த பச்சை மிளகாயை எண்ணெயில போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பழைய சாப்பாட்டுக்கு இதை கடிச்சிட்டு சாப்பிட்றப்போ ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இப்போதைக்கு இந்த செடிகள்ல இருக்க இந்த பச்சை மிளகாயை கொஞ்சமா யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் இந்த பச்சை மிளகாய் எல்லாமே முத்தி போய் நல்லா பழுத்ததுக்கு அப்புறமா நல்லா காய வச்சு அதை பொடியாக்கி நம்ம குழம்புகளையும் யூஸ் பண்ணுவோம். இந்த பழைய சாப்பாட்டுக்கு இந்த பச்சை மிளகாயை கடிச்சிட்டு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. செடியில இருந்த பச்சை மிளகாயை சமையலுக்கு இப்போதைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமா அறுவடை பண்ணியாச்சு. செடியோடைய அடிப்பக்கத்துல இருந்த இந்த பச்சை மிளகாய் எல்லாமே இந்த மாதிரி பழுத்து போய் நல்லா சிகப்பு கலர்ல மாறிடுச்சுங்க. இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா தான் இருக்கும். இந்த மிளகாய் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிளகாயை பறிச்சு சாப்பிட்டுட்டீங்க அவ்வளவுதான், உங்களால காரத்தை தாங்கவே முடியாது, நாக்கெல்லாம் வெந்து போயிருங்க. அதனால இந்த மிளகாயை மட்டும் கொஞ்சம் பார்த்து பக்குவமா ஹேண்டில் பண்ண. வயல்ல இருக்க ஒரு சில காய்கறிகளை அறுவடை பண்ணிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கப்போ யதார்த்தமா அந்த கொடியை பார்த்தேன். இந்த கொடியை பார்க்கறதுக்கு அச்சசல வெத்தலை மாதிரியே இருக்குல்ல. அடிப்பக்கத்துல இருந்து அந்த மரத்தோடைய மேல் பக்கத்துல எப்படி படர்ந்து கிடக்கு பாருங்களேன். ஆனா இது வெத்தலைலாம் ஒண்ணும் கிடையாது. இது வெத்தலை வெள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டி இது வந்து கொடி கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் இருக்கு இதுக்கு. இந்த கிழங்கு பாத்தீங்கன்னா பூமியில பாத்தீங்கன்னா பெருசா வளரும். இந்த கிழங்கு பூமியில இருக்கக்குள்ள நல்லா சிகப்பு கலர்ல இருக்கும். கொடி கிழங்குன்னு சொல்றோம்ல, அந்த பேருக்கு ஏத்த மாதிரி இந்த கொடியிலும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கிழங்குகள் இந்த மாதிரி வளர்ந்து வருங்க. இந்த வெத்தலை வெள்ளி கொடியில இருக்க இந்த கிழங்கை பாத்தீங்கன்னா அறுவடை பண்ணி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோவா கொடுத்திருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த கிழங்கை வச்சு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தீங்க. இந்த கிழங்கை பாத்தீங்கன்னா தண்ணியில போட்டு அது கூட கொஞ்சமா உப்பு போட்டு நல்லா வேக வச்சு அந்த தோலை உரிச்சிட்டு அப்படியே சாப்பிடலாம். இதை சாப்பிட்றப்போ டேஸ்ட் உண்மையிலுமே சூப்பரா இருக்கும். ஆனாலும் இதுல சின்னதா ஒரு பிரச்சனை இருக்குங்க. இந்த கொடியில இருக்க கிழங்கு எல்லாமே ஓரளவுக்கு சின்னதா தான் இருக்கும். அந்த கிழங்குடைய தோலை உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மற்றபடி இந்த கிழங்கை சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். அண்ட் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறையவே இருக்கு. இந்த கொடியோடைய அடிப்பக்கத்துல, அதாவது இந்த பூமியில விளையக்கூடிய கிழங்கு ரொம்பவே பெருசா வளர்ந்து வருங்க. இந்த கிழங்கு கொடி எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே காஞ்சிருச்சு. இதுக்கு மேல எல்லாமே அறுவடை ஸ்டேஜ் தாங்க. மண்ணுக்கடியில பெருசு பெருசா விளைஞ்சு போயிருக்க அந்த கிழங்குகளை கூடிய சீக்கிரம் அறுவடை பண்ணி அதை சமைச்சு உங்களுக்கு ஒரு வீடியோவா கொடுக்க போறேன்.
கடைசியா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க நம்ம விதைகளே போடாம பெருசா படர்ந்து கிடக்கிற அந்த பாவாக்காய் கொடியில இருக்க காய்களை தான் அறுவடை பண்ண போறோம். இந்த பாகற்காய் கொடியில வளர்ந்து வர காய்கள் எல்லாமே ரொம்பவே பெருசா இருக்குங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு 3 காய்களை ஒண்ணா சேர்த்து வச்சோம் அப்படின்னா 1 கிலோ காய்கள் வந்துரும் போல. அந்த அளவுக்கு பெரிய பெரிய காய்களா வளர்ந்து வருது. இந்த பாகற்காயை சமைச்சு சாப்பிட்றப்போ சுத்தமா ஒரு கசப்பு தன்மையே இல்லைங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இந்த பாகற்காய் கொடியில ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா காய்களை அறுவடை பண்ணிட்டே இருப்போம். சரி, இந்த டைம் அறுவடை பண்ணக்குள்ள அந்த அளவுக்கு பெருசா நிறைய காய்கள் இருக்காதுன்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா அந்த பாகற்காய் கொடிகளை அங்கங்க விலக்கி விட்டு பாக்குறப்போ எக்கச்சக்கமான காய்கள் நிறையவே காய்ச்சிருந்ததுங்க. நல்லா பெருசா விளைஞ்சு போய் அறுவடை பண்ணிட்டு இருக்க இந்த பாகற்காயை தவிர அடுத்த அறுவடைக்கு தயாராகிற மாதிரி எக்கச்சக்கமான பிஞ்சுகளும் கொடியில பார்க்க முடிஞ்சது. அது தவிர நிறைய பூக்களுமே இருந்ததுங்க. குறிப்பா சொல்ல போனா நம்ம விதை போட்டு வளர்த்திருந்தா கூட இந்த அளவுக்கு அதிகமான காய்களை அறுவடை பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான காய்கறிகளே நமக்கு கிடைச்சிருச்சு. முள்ளங்கி, தக்காளி, கத்திரிக்காய், பாகற்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வகையான காய்கறிகள் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருச்சு. இன்னைக்கு அறுவடை ரொம்பவே சூப்பருங்க.